En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். good bad ugly திரைப்படத்தினுடைய ரிலீஸை ஒட்டி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதில் பல கேள்விகள் ரசிகர்களுக்கு எழுந்திருக்குது. ஸோ அந்த கேள்விகள் எல்லாத்தையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கிறேன். அதனுடைய பதில்களாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. நம்ம ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னாக்கா, ப்ரோ திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு சில ஏரியாக்களில் மட்டும்தான் வந்து எல்லாமே வந்து ஷோஸ் எல்லாமே டிக்கெட் புக்கிங்லாம் நல்லா இருக்குது. ஆனால் மற்ற இடங்களில் வந்து ஹவுஸ்ஃபுல்லாகவே ஆகலை, என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னென்னா, பெருவாரியான சிட்டிஸில் வந்து எல்லாமே புக்கிங் பண்ணி போகிற கூட்டங்கள் நிறையவே இருக்கும். ஆனால் சின்ன சின்ன ஊர்களில் நீங்கள் சொல்கிற மாதிரி அதர் ஏரியாஸில் வந்து டிக்கெட்டை வந்து புக் பண்ணி போகிற கூட்டம் குறைவு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, டிக்கெட் புக் பண்ணி உள்ளே போகும்போது ஒரு டிக்கெட்டுக்கு இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனாலே புக் பண்ணாமல் நேரில் போய் வாங்கிக்கோன்னு நினைக்கிற சில பேர் வந்து இருக்கலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயமே தெரியாமல் இருக்கலாம். டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிற ஒரு மேட்டரே தெரியாமல் இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அதை உள்ளே போய் டெக்னிக்கலாக எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கேட்டகரிஸ்லாம் நிறைய பேர் வந்து வேறு வேறு சிறிய சிறிய ஊர்களில் இருக்கிறதுனால தான் டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறது பெருமளவில் நடக்கலை. ஆனால் நடக்கவே இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பெரிய லெவலில் வந்து டிக்கெட் புக்கிங்கிறது நடந்திருக்கு. உதாரணமாக நீங்கள் சொல்லாத ஏரியா நெல்லை மாவட்டத்து பக்கம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா திரு திருநெல்வேலியே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங் சூப்பராக தான் போயிருக்குது. அதுக்கப்புறமா ஆலங்குளம், அது இன்டீரியல் ஏரியா. நீங்கள் அதை மெயின் ஏரியா விட்டுட்டு இன்டீரியலுக்குள்ளே வந்து வந்துட்டீங்க அப்படின்னாலும் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ்னு ஒன்று இருக்குது. அப்புறம் பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸ் தென்காசியில் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஷோ வந்து போயிருக்குது. ரெட்டில் இருக்குது. அதாவது டிக்கெட் புக்கிங் வந்து ரெட்டில் வந்து இருக்குது, எல்லோவில் இருக்குது. எல்லோவில் வந்துருச்சுனாலே பயங்கரமான ஒரு புக்கிங் அப்படின்னு தான் அர்த்தம். என்னன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து புக் ஆயிருக்கும். இந்த ஸ்க்ரீன் முன்னால் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு வருஷம் மட்டும் வந்து ஃபுல்லாகாமல் இருக்கும். இதுதான் வந்து கள நிலவரமாக வந்து இருக்குது. நானும் போய் டீட்டெயிலாக செக் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த பக்கமாக வந்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் பக்கம் வந்தீங்கன்னா இதே ஒரு நிலவரம் தான் இருக்குது. ஏன்னா எல்லா இப்போ டிக்கெட் புக்கிங்கில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நிறைய திரையரங்குகள் இருக்குது. அதனால வந்து அப்படியே ஸ்ப்ளிட் ஆகும். இப்போ சிவகாசியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் சிவகாசியிலேருந்து தான் இப்போ வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். சிவகாசியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே இருக்கிறதே ஒட்டுமொத்தமாகவே நாலு தேட்டர் தான் இருக்குது. சரிங்களா? அதான் மூணு தேட்டரு நாலு ஸ்க்ரீன் இருக்குது. ஆனால் டோட்டலாக எல்லாத்துலேயுமே வருது. கணேஷ் அண்ட் பாலகணேஷ்லேயும் டிக்கெட் புக்கிங் நடக்குது, பழனியாண்டவர்லையும் டிக்கெட் புக்கிங் நடக்குது, லட்சம் தேட்டர்லேயும் டிக்கெட் புக்கிங் நடக்குது. ஸோ இருக்கிற எல்லா ஸ்க்ரீன்லேயுமே வருது, எல்லா தேட்டர்லேயுமே வருது. அப்படி இருக்கும்பொழுது டிக்கெட் புக்கிங்கிறது ஓப்பனாக தெரியாது. ரைட், இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு புறம் வச்சுருவோம். இது எல்லாம் வந்து எதுக்காகனா அஃபிஷியலாக உங்களுக்கு காமிக்கக்கூடிய ரிசல்ட்டு, அந்த ரிசல்ட்டுக்கான பதில். இது இல்லாமல் அன்அஃபிஷியலாக பல விஷயங்கள் உள்ளுக்குள்ள நடந்துட்டு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்பர் ஃபஸ்ட்டு, பல்க் புக்கிங் அப்படின்னு சொல்லி கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கட்டும், அல்லது பெரிய பெரிய எம்ப்ளாயிஸ், நிறைய எம்ப்ளாயிஸ் வச்சு ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், அதே நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா டோட்டலாக வந்து டிக்கெட் வந்து ஆன்லைனில் புக் பண்ணாமல் நேரடியாக திரையரங்குகளிலே வந்து புக் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவலாக இருக்குது. இது உண்மையான விஷயமாகவும் இருக்குது. இவங்க இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்லைனில் புக் பண்ணும்போது இரநூறுவாய்க்கு மேலே டிக்கெட் வந்து விற்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி வந்து புக் பண்ணும்போது அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுனால, அதாவது டிக்கெட் புக் பண்ண வரவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு விஷயம் பண்ணுறதுனால ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா ஜாஸ்தியாக கூட வச்சு வந்து விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்அஃபிஷியலாக புக் பண்ணுறதை வந்து திரையரங்குகளுமே வந்து விரும்புது அப்படின்ட்டு எனக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரி அன்அஃபிஷியலாக புக் பண்ணது எக்கச்சக்கமாக இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறமா அதனால தான் பார்த்தீங்கன்னா சில திரையரங்குகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓப்பனிங் ஷோ கூட வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் புக் ஆகாம மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா டிக்கெட் வந்து கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் தெரிய வந்திருக்குது. உதாரணமாக நிறைய திரையரங்குகளை டிக்கெட் புக்கிங்கே ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க இன்னும். அதுக்கான ரீசனும் இதுதான். என்னென்னா அவங்க வந்து ஷோ வந்து ஆல்ரெடி சேல் பண்ணியிருப்பாங்க, ஃபுல்லாக வந்து அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருப்பாங்க பல பேர். அவங்க அதிகமான ரேட்டு கொடுத்து மற்றவங்களுக்கு விற்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சில காரியங்கள் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. ரைட்டுங்க, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, ரசிகர் ஒருத்தர் கேட்டது, பன்னெண்டு மணிக்கு மேலே உள்ள ஷோ தான் வந்து எல்லாமே இருக்குது, ஏன் ஒம்பது மணி ஷோவுக்கு டிக்கெட் புக்கிங் பண்ண? நேற்றைய நிலவரம் வரைக்கும் நிறைய திரையரங்குகளில் அந்த ஒம்பது மணி ஷோ வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் உள்ள ஷோ தான் ஓப்பன் பண்ணாங்க, சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அது எல்லாத்தையும் காலி பண்ணணுன்ட்டு அது எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து ஒம்பது மணி ஷோ சில திரை மல்டிப்ளெக்ஸ் திரையரங்குகளில் மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் தனித்திரையரங்குகளில் பெரும்பாலும் ஓப்பன் பண்ணவில்லை. ஏன் ஓப்பன் பண்ணல அப்படின்னா, அதில் வந்து டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறது ஆன்லைனில் இருக்காது. ஃபஸ்ட்டு ஷோ எப்போவுமே ஏதாவது ஒரு வசதி படைத்த ரசிகர் யாராவது இருந்தாங்கன்னா அதை வந்து மொத்த ஷோவையும் வாங்கி அவங்க டிக்கெட்டை வெளியில் சேல் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா திரையரங்கு உரிமையாளர்களே ஒரு சிலர் வந்து அந்த இதை வந்து ஷோ கவுண்டர் டிக்கெட்டாக கூட விற்பாங்க, அவங்கள ஸ்பெஷலாக வந்து அச்சிட்டு விற்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு நடைமுறையும் இருக்குது. அந்த ஏரியா வாரியான விநியோகஸ்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோவை வந்து யாருக்கு தனித்திரையரங்குகள் வந்து யாருக்குமே ஷோ கொடுக்குறது கிடையாது. அவங்க ஒரு டிக்கெட்டை வந்து ஐநூறுரூவா, அறநூறுவா, நானூறுரூவா அப்படின்னு அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி விலையை வந்து நிர்ணயம் பண்ணி ஸோ அதிக லாபம் பார்க்குறதுக்காக இந்த ஷோ எல்லாத்தையுமே வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலும் நமக்கு தெரிய வந்திருக்கு. இது காலங்காலமாக நடக்கிறது தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ கூட நீங்கள் பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸில் போய் தேட்டரில் டிக்கெட் எடுக்கிறது கூட ஈஸியாக இருக்கும். ஆனால் சின்ன திரையரங்குகளில் போய், அதாவது தனித்திரையரங்குகளில் போய் நீங்கள் டிக்கெட் வாங்குறீங்க அப்படின்னாக்கா பயங்கரமான ஒரு டிமாண்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் வெளியில் வச்சு தான் டிக்கெட்டை விற்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதனால் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒன்று ரசிகர் காரணமாக இருக்கும், அல்லது டிஸ்ட்ரிபியூட்டர் காரணமாக இருக்கும், அல்லது திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து காரணமாக இருப்பாங்க. இல்லை யாருமே இல்லாமல் ஒருத்தவங்க இதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறதும் இருக்காங்க, சரிங்களா? பிளாக்ல டிக்கெட் விற்க முடியாதுன்றனால மொத்தமாக ஷோவை வாங்கி அதுக்கேற்ற மாதிரி வந்து சேல் பண்ணுற வியாபாரியும் ஒரு சில பேர் வந்து இருக்கிறாங்க. இப்போ ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. இதுக்குள்ளே போனோம்னா பயங்கரமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நம்ம அலசி ஆராய வேண்டாம். இதுதான் detail. First show opening show வந்து புக் ஆகாமல் இருக்க காரணம் வந்து இதுதான், ஓப்பன் பண்ணாமல் இருக்க காரணமும் இதுதான். அது ஆல்ரெடி வந்து ஃபுல் ஹவுஸ்ஃபுல், ஓகேங்களா? அதனால தான் வந்து டிக்கெட் புக்கிங்கே கிடையாது அதுக்கு. அது எப்படினாலும் அது ஹவுஸ்ஃபுல் தான் ஓப்பனிங் ஷோ அப்படிங்கிறது, ஒம்பது மணி ஷோன்றது. ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட்டு ஒரு ரசிகர் மிக நுட்பமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன நுட்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜிஎஸ் தியேட்டர்ஸில் ஏன் வந்து டிக்கெட் புக்கிங் நடக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அங்கே ரிலீஸ் ஆகலையான்றதை கேட்டிருக்காங்க. உண்மையிலே நானே எதிர்பார்க்கல, இவ்வளோ நாள் நானே அதை கவனிக்கலை. ஏன் அந்த இத்தனைக்கும் எல்லாமே மல்டிப்ளெக்ஸ் தான், ஏன் நடக்கலைன்றதை கவனிக்கலை. பட் இப்போ செக் பண்ணி பார்த்தேன், அதற்கான விடை கொஞ்சமாக கிடச்சிருக்குது. அது என்னன்றதை சொல்லியிருந்தேன். அதாவது இன்றைய தேதி நிலவரம் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் கிட்டத்தட்ட ஏழு எட்டு படங்கள் வரைக்கும் அந்த ஸ்க்ரீன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து போயிட்டு தான் இருக்குது. ஷோவுமே வந்து பார்த்தீங்கன்னா பனி பன்னிரெண்டு ஷோலேருந்து பதினாறு ஷோ வரைக்கும் இப்போ வந்து போயிட்டு தான் இருக்குது. பட் நாளைக்கு டேட்டில் நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நாலு ஷோ மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதுவுமே ஒவ்வொரு ஸ்க்ரீனுக்கும் இப்போ நாலு ஸ்க்ரீன் இருக்குன்னா ஒவ்வொரு ஸ்க்ரீன்லேயும் ஒவ்வொரு ஷோ மட்டும் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒரே ஸ்க்ரீனில் நாலு படத்தையும் ஒவ்வொரு ஷோ வந்து போட்டிருப்பாங்க. மிச்சம் உள்ள மூணு ஸ்க்ரீனுமே வந்து எம்டியாக தான் சும்மா தான் வச்சுருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னவாக இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா நாளைக்கு ஒரு வேளை வந்து நேரடியாக டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறது நடக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ரிசர்வேஷன் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரே ஒரு செக்கப் மட்டும் இருக்குது, நான் அதையும் பார்த்துருந்தேன் என்னன்ட்டு ஏஜிஎஸ்ல வந்து ரிலீஸ் ஆகுதா இல்லையாங்கிறத. ஆமாம், அது கூட நல்ல ஐடியாவாக இருக்கே. ஒரு நிமிஷம் இருங்க, போஸ்டர் விளம்பரத்தில் கண்டிப்பாக தேட்டர் பேர் வந்து போட்டிருப்பாங்க. நான் செக் பண்ணிட்டு மறுபடியும் வீடியோக்கு வரேன். ஓகே, பேப்பர் ஆடையும் செக் பண்ணியாச்சு. அதில் கரெக்டாக ரிசர்வேஷன் பண்ண ஆரம்பித்த அன்னைக்கு வந்து ஏஜிஎஸ் திரையரங்குகளுடைய பெயர், அதாவது மூன்று ஏரியாவில் வில்லிவாக்கம் ஏஜிஎஸ், ஓஎம்ஆர் ஏஜிஎஸ், அப்புறம் மதுரவாயில் நினைக்கிறேன். மொத்தம் மூணு ஏஜிஎஸ்மே வந்து அங்கே பேப்பர் ஆடில் இருக்குது. அதனால் கண்டிப்பான முறையில் ஷோ வந்து அங்கே இருக்குது. பட் ரிசர்வேஷன் மட்டும் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஒரு வழியாக வந்து நேரடி டிக்கெட்டு வந்து விற்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி கூட ஒரு சில திரையரங்குகள் ஐடியா பண்ணி வச்சிருந்துருக்கலாம். இதுதான் கள நிலவரம். ரிலீஸ் ஆகுறது உறுதி தான் கிட்டத்தட்ட, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னாக்கா, okay bro, first day collection எவ்வளோ தான் இருக்கும்னு நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க, அதான் நீங்கள் வந்து சொல்கிறீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கேட்டிருந்தாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டே வசூல் அப்படிங்கிறது வேர்ல்டு வைல்டாக ஒரே நாளில் முதல் நாளில் மட்டும் நூற்றி இருபது கோடி வரை, அதாவது நூறு கோடிக்கு மேலாக நூற்றி இருபது கோடிக்குள்ளாக இருக்க சான்சஸ்ங்கிறது அதிகமாக இருக்குது. கன்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேலே இருக்கும். நூற்றி இருபது கோடி வரைக்கும் அது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம ஏரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா ஷார்ப்பாக ஐம்பது கோடியை தாண்டும், அதில் எதுவும் மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது அன்அஃபிஷியலாக இருக்கக்கூடிய வசூல். அஃபிஷியலான ஒரு அப்டேட் என்னவாக இருக்கும் அப்படின்னா நாற்பது டு நாற்பத்தைந்து கோடிக்குள்ளாக இருக்கும். ஏன்னா இருநூறுவா மதிப்பு மட்டும் டிக்கெட் விலை வச்சோம் அப்படின்னா அவ்வளோதான் வசூல் பண்ண முடியும். ஆயிரம் திரையரங்குகள்லேருந்து ஆயிரத்தி ஐம்பது திரையரங்குகள் வரைக்கும் இப்போதைக்கு வந்து உறுதியாக இருக்கா சொல்கிறாங்க. நம்ம மேக்ஸிமம் அந்த ஆயிரம் திரையரங்குகள் மட்டும் வச்சாலும் எக்ஸாக்டாக வந்து அந்த ஒரு முப்பத்தஞ்சு கோடியை வந்து ஈஸியாக ரீச் பண்ணும். ஸோ ஷோ கவுண்ட் வேறு அதிகமாக இருக்குது. உதாரணம் சொல்லணும்னா எல்லாத்துலேயும் அஞ்சு ஷோ தான் வந்து ஒரு ஷோ, அதாவது ஒம்பது மணி காட்சியில் ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரீன் தான் இருக்குது. ஆனால் பன்னெண்டு ஷோ ஓட்டுறாங்க. ஒரு நாளைக்கு ஆறு ஷோ ஓடுது. இதே மாதிரி இன்னும் எத்தனை திரையரங்குகளை வந்து ஆறு ஷோ ஓட்ட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்படிலாம் வந்து ஷோ கவுண்டிங் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா டிக்கெட்டினுடைய புக்கிங்கிறது அந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் நேரடியாக வந்து டிக்கெட் எடுக்கிறவங்களுக்கு டிக்கெட் கொடுக்க முடியாமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால் வந்து ஷோ கவுண்ட் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்படி அதிகரிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா முதல் நாள் வசூலும் அதிகரிக்கும். அதே இது செகண்ட் டேல இருக்குமான்னு கேட்டிங்கன்னா செகண்ட் டேல இருக்காது. ஏன்னா நாலு ஷோவாக மாற்றிடுவாங்க. ஃபஸ்ட் டேல ஆறு ஷோ ஓடுது. அதனால் கண்டிப்பான முறையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அன்அஃபிஷியலாக ஐம்பது கோடியை வந்து கா தாண்டும். அதே இது அஃபிஷியல் அறிவிப்பாக வரக்கூடியது வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கோடிக்குள்ளாக கண்டிப்பான முறையில் ஒரு நம்பர் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம நம்பலாம். நெக்ஸ்ட் ஒரு செமையான வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.